முக்கியமான கோரிக்கையாக போன பேச்சுவார்த்தையில் சொல்லிட்டோம், பென்ஷன் தான் பேசணும். நம்ம தொழிலாளி நம்மளை பார்த்து கேட்குறாரு, என்னங்க நீங்கள் சம்பளத்தை முக்கியமாக எடுக்காம மற்றதெல்லாம் எடுக்காம இந்த ஓய்வூதியத்தை பற்றியே பேசுறீங்களே. இப்போ நீங்கள் தான் நாளைக்கு ஓய்வே அடைய மாட்டீங்க. இல்லை உங்களுக்கெல்லாம் நான் 200 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துக்குதா? ஆமாம் தோழா, 200 வருஷம் அக்ரிமெண்ட் எங்களுக்கு அப்படின்னா நம்ம ஓய்வூதியம் கேட்கறது தப்பு தான். எல்லாருமே ஓய்வு வெளியே போக வேண்டிய ஆள் தான். அப்போ போகும்போது உங்களுக்கு பென்ஷன் கிடைக்குமா? இப்போ நம்ம கார்பரேஷனில் 1,25,000 பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த 1,25,000 பேரில் இப்போ சர்வீஸில் இருக்கிற இந்த தொழிலாளிகளில் ஓய்வூதியம் பெறக்கூடிய தகுதி படைத்தவர்கள் 30,000 பேர் தான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், 1/4/2004க்கு முன்ன பாருங்க, எண்ணி பாருங்க, இதுதான் மொத்தமே 30,000 பேர் தான் பென்ஷனுக்கு எலிஜிபிளான ஆள். மிச்ச பேர் பூரா பென்ஷனுக்கு எலிஜிபிள் இல்லாத ஆள் தான் இங்க இருக்கிறான் அதிகம். அவர் ஏன் கவலைப்பட மாட்டேன்றாரு, அவர் ஏன் கோபப்பட மாட்டேன்றாருன்றதான் நமக்கு ஒன்றுமே புரியல. அடவுரியா நம்ம என்னையா போய் கேட்கறது, சங்கம் பார்த்து முடியா அப்படி இருக்காரா? அட பென்ஷன் நமக்கு எதுயா பிச்சைக்கார காசு அத்தை போய் கேட்டுன்னு கிடக்குது. ஏதோ உழைச்சோமா, கை நிறைய வாங்கணுமா, வெளியே போகணுமா, ஜாலியாக இருந்தோமா போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரா? நமக்கு ஒன்றும் புரியல. தோழர், வேதனையான ஒரு விஷயம். இந்த பென்ஷன் கோரிக்கையை நம்ம எப்போ உருவாக்கணும், ஏன் உருவாக்கணும், எப்படி வந்து ஒரு கடுமையான முயற்சி. நம்ம தொழிலாளி ரிட்டையர்ட் ஆவார், கையில் காசு வாங்கி போவார், ஒரு 6 மாதம் கூட இருக்காது, டெப்போக்கு வந்துடுவார். டெப்போவில் வந்து இங்கே அவர் டீ வாங்கி கொடுப்பாரா, இவர் டீ வாங்கி கொடுப்பாரா, இவர் இட்லி வாங்கி தருவாரா, சுற்றுவார். யோ என்னையா வாங்கிட்டு போன பணத்தெல்லாம் என்னையா பண்ண, மருமக பிடிங்கிச்சு, பொண்ணு பிடிங்கிச்சு, பொண்டாட்டி பிடிங்கிச்சு, ஒன்றுமே இல்லை, அம்போன்னு விட்டாங்க, என்கிட்ட காசே இல்லை. பல தொழிலாளிகள் பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்தார்கள். அப்பதான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு பென்ஷன் வேணும் என்கிற கோரிக்கையை வைத்து நம்ம போராடுகிறோம், உறுதியா போராடுறோம். 92ல ஒரு ஒப்பந்தத்தில் மூன்றாம் சலுகையாக பென்ஷன் திட்டம் என்று ஒரு சேம நல திட்டம் அன்னைக்கு உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு 98ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தையில அரசு பேட்டர்ன்ல பென்ஷன், வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. நாம் அரசு ஊழியனும் இல்லை, நம்ம வாங்குற பென்ஷனு அரசு பென்ஷனும் இல்லை. இப்ப மத்திய அரசோ எந்த அரசோ அறிவித்திருக்கிற எந்த பென்ஷன் திட்டமும் நமக்கு பொருந்தாது, நாம தனி. எனவேதான் இந்த புதிய பென்ஷன் திட்டம் 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு என்று உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் நமக்கு பொருந்தாது, அது அரசு ஊழியனுக்கு பொருந்தும். எனவே சென்னை உயர்நீதிமன்றத்திலே நாம் வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கிலே இடைக்காலமாக 2 தீர்ப்புகளை பெற்றிருக்கிறோம். ஒரு தீர்ப்பு தொழிலாளியிடமிருந்து பிடித்தம் செய்யும் 10% பணத்தை, நிர்வாகம் போடும் பணத்தை, இந்த ரெண்டுத்தையும் பங்கு சந்தையில் கட்டக்கூடாது என்று அதற்கு தடை வாங்கப்பட்டது. ரெண்டாவது, சர்வீஸில் யாராவது தொழிலாளி இறந்து விட்டால் அவரது வாரிசுக்கு பென்ஷன் கொடுக்கணும். இந்த ரெண்டு இடைக்கால தீர்ப்பு அந்த வழக்கில் நமக்கு கிடைத்தது. இப்போது மெயின் கேஸ் வரப்போகுது, நெருக்கமாயிடுச்சு, தீர்ப்பு வரப்போகுது. எனவே இந்த பென்ஷன் எல்லாம் நமக்கு பொருந்தாது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஐயோ உனக்கு தான், உனக்குன்னு போட்டது, உனக்குன்னு போட்டது. யார் சொன்னது எனக்குன்னு போட்டது? இப்போ 98 ஒப்பந்தத்தில் நம்ம என்ன போடுறோம்? அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்குது? 1/9/98க்கு முன்பாக சர்வீஸில் இருக்கிற தொழிலாளிகள் இப்போதுள்ள இந்த ஓய்வூதிய திட்டத்தில் விருப்பப்பட்டா சேரலாம், விருப்பம் இல்லைன்னா 24% அவருக்கு பிஎஃப், நிர்வாக பங்களிப்பு 12, தொழிலாளி பணம் 12, 24% வாங்கிக்கினா அவர் போகலாம். இது தொழிலாளியுடைய விருப்பம். ஆனால் 1/9/98க்கு பிறகு வேலையில் சேரக்கூடிய தொழிலாளிக்கு இந்த ஓய்வூதிய திட்டம் கட்டாய திட்டம். கட்டாயம் அது, நீ விரும்புறியோ விரும்பலையோ கட்டாயம் இந்த திட்டத்தில் நீ இருப்ப, அதுதாங்க ஒப்பந்தம். ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுது, நிர்வாகம் என்ன சொல்லுது? கட்டாயம் இந்த திட்டம் உனக்கு பொருந்தும் என்று கையெழுத்து ஒப்பந்தம் போட்டுவிட்டு கட்டாயம் இந்த திட்டம் உனக்கு இல்லை என்று உன்னை வெளியாங்க. அதனால தான் 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்து இன்றைக்கு ஓய்வு பெறக்கூடிய அருமை தொழிலாளிகள் 10 காசு கையில் இல்லாமல் வெளியே போ. எந்த விதத்தில் நியாயம்? எனவேதான் நமக்கு இன்றியமையாத ஒன்று ஓய்வூதியம். இந்த 30,000 பேர் போக இதையும் குறுக்கு சில்லறையை முடிச்சிட்டான்னு சொன்னால் அதுக்கப்புறம் பென்ஷன் வாங்குற ஆளே இங்கே கிடையாது. போக்குவரத்து தொழிலாளிக்கு போக்குவரத்து கழகங்களில் ஓய்வூதியமே இல்லாத கழகங்களாக மாறிடும். அதுதான் நடக்கும். இந்த ஆபத்தை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். எனவேதான் சிஐடியும் சிஐடியினுடைய கூடவே இருக்கிற நமது அருமை கூட்டமைப்பு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்தினுடைய இந்த போக்கை உறுதியாக நாம் எதிர்க்கிறோம்.